ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் 8 தமிழ் பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் விட்டு வெளியேறிய கமல் அப்படின்றது ஒரு டெம்ப்ளேட் மாதிரி கிட்டத்தட்ட அஞ்சாவது சீசன்லேருந்து நிறையா ரிவ்யூவர்ஸும் சரி, ட்ராக்கர்ஸும் சரி, கமல் சார் அந்த சீசன் பண்ணுறது டவுட்டு தான், பண்ண மாட்டார் அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாலும், டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து ப்ரொமோ ஷூட்டில் ஆஜராயிருவார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அது வந்து இந்த வட்டம் கமல் சார் மூலமாகவே ஒரு அதிரடியான ஒரு லெட்டர் வந்து வரும் பொழுது எல்லாருமே வந்து பயங்கர ஷாக் ஆகிட்டாங்க. ஸோ இதுலேருந்து மீள்வது எப்படி அப்படிங்கிறது, ஏன்னா பிக் பாஸ் 8 தமிழோடைய ஹோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் இல்லை அப்படின்றது அவரே ஒரு லெட்டர் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஸோ இந்த முடிவு வந்து டெம்பரவரியா பெர்மனண்ட்டா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து டெம்பரவரி தான், ஓகேங்களா? ஸோ என்ன நிலைமைக்கு இந்த ஷோ வந்து போக போகுது அப்படின்றத பேசிக்காக விஜய் டிவி செக் பண்ணுறதுக்காக இதை வந்து பண்ணுறாங்க. ஆனால் தப்பான ஒயரை கட் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி இந்த வட்டம் குக் வித் கோமாளி நீங்கள் பார்த்துருப்பீங்க, வர வர கழுத தேஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரியே இந்த வட்டமும் வேற லெவலில் ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸில் இருக்குமா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக ஒரு பல்ல பிடிச்சி பார்க்குற மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதை கமல் சார் மூலமாக பண்ணுறதுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக அவர் மூலமாக ரெஸ்பாண்ட் பண்ண வச்சு, நான் வந்து இப்போ முழுசாக போலப்பா, இது வந்து டெம்பரரி தான், பெர்மனெண்ட்டாக நான் கிடையாது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. பட் அது என்னுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். ஸோ வந்து அவருடைய லெட்டர் என்ன அப்படின்னா, "Dear viewers, with heavy heart I wish to inform that I will be taking a small break from our journey that began 7 years ago." கிட்டத்தட்ட 7 வருட காலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோஸ்டிங் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. So Kamal sir, "Due to prior cinematic commitments I am unable to host the upcoming season of Bigg Boss Tamil." So நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கமல் சாருக்கு ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்தியன் 3க்கான ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பிளான் பண்ணுறாங்க அப்படி சொல்லியிருந்தோம். தக் லைஃப் வந்து இன்னமும் ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு இப்போ கரண்ட்லேயும். KS 237 Anbariv அவர்களுடைய படம், கமல் சார் அவர்கள் ஆக்ஷன் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரில்லரில் ஒரு ஜானர் பண்ணுறாங்க. செப்டம்பரில் ஆரம்பிக்குது. KS 233 தளபதி 69 கூட சொல்லலாம். ஹெச் வினோத் அவர்களுடைய படம், அதுவும் இன்னும் கமிட் ஆகிறாரா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இவ்வளவு படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. கல்கி 2898 AD part 2. So அதில் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு உலகம், அதை வந்து படைத்த நாக் அஸ்வின் அவர்கள். ஸோ அவர் ஒரு ஒரு பயங்கரமான ஒரு பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா Amitabh sir, Prabhas sir, Kamal sir மூலமாக ஒரு சீனை வந்து நான் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி கமிட்மெண்ட்லாம் வரும் பொழுது கமல் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன டிசிஷன் வந்து எடுக்கிறாரு அப்படிங்கிறது தான். Have been privileged to reach you in your homes. You have showered me with your love and affection, for which you have my everlasting gratitude. Your spiritual and passionate support of the contestant is at the core of what makes Bigg Boss Tamil one of the best television reality shows in India. கண்டிப்பாக உண்மை தான். ஏன்னா கண்டஸ்டன்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ் முடிகிறதுக்குள்ளேயும் ஹோஸ்ட்டுக்கு இருக்கிற ஒரு சப்போர்ட்டோட கண்டஸ்டன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஏன்னா கமல் சார் வந்து மக்கள் நீதி மையத்துக்கு வந்து பிரச்சாரம் போகும் பொழுது ஆரி ஜெயிக்க வச்சிருங்க அப்படின்ற மாதிரிலாம் கத்துனாங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதுதான் இந்த ஷோவோடைய அருமை. Personally, being your host has been an enriching association where I have honestly shared my learnings. I will always be grateful for this learning experience. I sincerely thank each one of you and the contestant in the show for our time together. So இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இதுமேல் வர ஹோஸ்ட் வந்து இதை பண்ணுவாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா புத்தக பரிந்துரை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ நானே ஒரு புக்கு படிக்காத ஒரு ஆள் தான். ஆனாலும் கமல் சாரோடைய ஒரு லேர்னிங்கில் வந்து ஒரு விஷயம் சொல்லும் பொழுது அது என்ன அப்படிங்கிறத ட்ரை பண்ணி சில விஷயங்கள் நான் வந்து பார்த்துருக்கேன். 2-3 புக்ஸையும் நான் படிச்சிருக்கேன். ஸோ அது ஆர்வம் எனக்கு வந்ததுக்கு அவரும் வந்து ஒரு விதையை போட்டதுக்கான காரணம். அது மட்டும் இல்லாமல் அவருடைய லேர்னிங்ஸ், அவர்லாம் என்னென்ன பண்ணியிருக்காரு, எப்படிலாம் வந்து இருக்குது சினிமா, எப்படி வந்து இருப்பாங்க, பிஹேவ் பண்ணுவாங்க, ஒரு மெச்சூரிட்டி எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லா விஷயமும் A to Z வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்லிக் கொடுப்பாரு. ஸோ அதெல்லாம் புது ஹோஸ்ட் வந்து பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து நமக்கு இருக்குது. Lastly, I would like to thank the wonderful team at Vijay TV as well as every crew member who has been involved in making the enterprise a grand success. I'm sure this season will be a another success அப்படின்ற மாதிரி ஒரு வாழ்த்து தெரிவித்து உங்கள் நான் கமல்ஹாசன் அப்படின்ற மாதிரி போட்டார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த லெட்டர் வந்து கண்டஸ்டன்ஸ்க்குலாம் வந்து thanks சொல்லியிருக்காரு. ஆனால் இது வரைக்கும் இந்த பிக் பாஸ் உள்ளே போன மூதேவிங்க வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு வந்து ஒரு வாழ்த்தோ இல்லை எதுவோ thank you sir அப்படின்ற மாதிரி சொல்லவே இல்லை. ஒரே ஒருத்தவங்க மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. மாயா மட்டும் தான் ரிப்ளை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மிச்சம் எங்கே போனாங்கன்னு தெரில. இத்தனைக்கும் இத்தனை சீசன் பண்ணியிருக்காரு, இவ்வளோ தூரம் சொல்லியிருக்கும் பொழுது அவங்க ஏதாவது வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அது சீக்கிரம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? சரி, இப்போ கமல் சார் இல்லை, ஹோஸ்ட் யார் அப்படின்ற அடுத்த கேள்வி இருக்குது. கமல் சாருடைய ரெக்கமெண்டேஷன் சொல்லுவாங்கல்ல, அதாவது ஒரு விஷயம் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிலேருந்து ஒரு மேனேஜர் வந்து வெளியே போகிறான் அப்படின்னா அவன் வந்து ஒரு ஆளை வந்து கை காட்டிட்டு போவான், இந்த டீம் லீடராக இருக்கக்கூடியவன் இவன் கொஞ்சம் தகுதியான ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட கமல் சாருடைய ரெக்கமெண்டேஷன் சொல்ல முடியாது. அடுத்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவர் எதிர்பார்க்கிறது வந்து சிம்பு தான். ஓகேங்களா? ஸோ ஆனால் கண்டஸ்டன்ட்டில் பாருங்கள், கடைசி ஹோஸ்ட்டுக்கும் கண்டஸ்டன்ட் ஆகிடுச்சு. கண்டெண்டர்ஸ் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிம்பு, அப்புறம் வந்து நம்ம சரத்குமார் அவர்கள், சூர்யா அவர்கள், விஜய் சேதுபதி அவர்கள், இந்த 4 பேர் வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ லேடி ஹோஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் கண்டிப்பாக வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா அவங்க வந்து கமல் சார் ஆப்சன்ஸில் ஒரு ஷோ பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால அவங்க பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரி, இவங்க எல்லாரும் உள்ளே வந்துட்டாங்க. ஆனால் கமல் சார் அளவுக்கு இந்த ஹோஸ்ட்டை எப்படி வந்து கொடுக்க போகிறாங்க ஹோஸ்டிங்க அப்படிங்கிறது அடுத்த ஒரு கேள்வி. அதுலேயும் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த சீசன் கமல் சார் தான் அப்படிங்கிறது தான் எல்லாரும் வந்து பிக் பாஸ் பார்த்ததுக்கான ஒரு இனிஷியலானது. நிறைய பேர் சொன்னாங்க, ஐயோ கண்டென்ட் நல்லா இருந்ததுன்னா அவன் பாட்டு கமலாக இருந்தானே யாராக இருந்தானே வந்து பார்த்துருவாங்கன்ட்டு. அப்படி கிடையாது. சனி ஞாயிறு அப்படிங்கிறதே கமல் சார் வருவார் அப்படின்றதற்காகத்தான் உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ் முதற்கொண்டு உள்ளே வருவான் பிக் பாஸுக்கு. இப்போ எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து பல தடவை சொல்லியிருக்கோம், நம்ம ரெஸ்பான்ஸ் தெரியும். இப்போ நமக்கே நானே சொல்கிறேன், நமக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. இப்போ நான் நமக்கு இன்வைட் பண்ணால் கூட நான் போக மாட்டேன். ஏன்னா கமல் சார் இருந்தால் தான் நான் போகணும் அப்படின்ற மாதிரி வச்சேன். ஏன்னா அவருடைய லேர்னிங்ஸ் வேறு, அவருடைய பயணங்கள் வேறு, அவருடைய சிந்தனைகள் வேறு, அவங்களுடைய சித்தாந்தம் வேறு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நான் வந்து கற்றுப்பேன். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் எனக்கு அந்த ஒரு கனெக்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. ஸோ அந்த மாதிரி என்ன மாதிரியே திங்க் பண்ணுற எத்தனை பேர் இருப்பேன், அப்போ என்ன மாதிரியே வியூவர்ஷிப்பில் வந்து எத்தனை பேர் பார்த்துட்டு இருப்பேன், இவரு தான்டா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு கேட்டகரியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பிச்சுட்டு ஓடிடுவேன். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்கள திருப்பி உள்ளே கொண்டு வரணும்னா என்னென்ன பிக் பாஸ் டீம் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்க கான்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கணும். மேபி பவர்ஃபுல் கண்டஸ்டன்ஸ் எடுக்கலாம், ஒரு செலிபிரிட்டிஸ் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பேட்டர்னில் திருப்பியும் கொண்டு வரலாம். இப்பயும் வந்து இத்து போட்டவன், விளங்காம போனவன், வீணா போனவன், மிச்சர் தின்றவன், இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா சட்டையை கழட்டி மாடல்னு சுற்றிட்டு இருப்பேன், ஒன்றும் சொல்ல மாட்டேன். பார்க்குறதுக்கு புலி மாதிரி இருப்பேன், ஆனால் பூனை மாதிரி மியாவ் அப்படின்னு கத்திட்டு இருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் உள்ளே பிடிச்சி போட்டிங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு, சோழியை முடிச்சு விடுவாங்க. அதனால் ஒன்று எடுக்கும்போது செலிபிரிட்டி கண்டஸ்டன்ட், ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் அப்படின்ற மாதிரி எடுக்கணும். இல்லையா இந்த ஃபார்மெட்டை மாற்றுங்க. அதாவது பிந்து மாதவி அவர்கள் மெயின் சீசன் போனாங்க இங்கே பிக் பாஸில், ஆனால் திருப்பியும் வந்து ஓடிடி ஆன்லைனில் வந்து வேறு சீசன் போனாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கிராஸ் ஓவர் கொடுங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து தவற விட்டவர்கள் ஒரு 5 பேர் டாப்பில் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு 2 பேர் பழைய கண்டஸ்டன்ஸ் உள்ளே விடுங்க. அடிச்சுக்கிட்டுன்றேன்னா அவங்களுக்கு தெரியும் எங்கே அடிக்கணும் எங்கே ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிப்பட்ட ஆளு ஒரு பழைய கண்டஸ்டன்ட் 2 பேர் உள்ளே விட்டிங்கன்னா மேபி அந்த வியூவர்ஷிப் இன்னும் அதிகமாகலாம். புரியுதா? இப்போ கப்புக்கு பக்கத்தில் போய் நின்று ஜெயிக்காமல் விட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு மணியை சொல்லலாமா? ஐயோ மணி வேண்டாம். போன சீசன் யார்? விக்ரமன். ஸோ விக்ரமன் இருக்கலாம், இல்லை சிவனை உள்ளே போடலாம், இல்லை இந்த சீசனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம விஷ்ணு, தினேஷ் இந்த மாதிரி ஆட்களை உள்ளே இறக்கணும் அப்படின்னா மேபி அதற்கான ஒரு வியூவர்ஷிப், சரிங்களா? டாப் 5க்குள்ளே இருக்கிறவங்க வந்து எடுத்தாங்க அப்படின்னா அதற்கான வியூவர்ஷிப் வந்து கிடைக்கும். ஸோ பிக் பாஸ் வந்து ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ இது ஒரு விஷயம் வந்து யோசிக்கணும், ஓகேங்களா? அடுத்து குக் வித் கோமாளி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அடுத்தடுத்து அந்த சீசன் வந்து அப்படியே கீழே போய் இப்போ வந்து எந்திரிக்க முடியாமல் இருக்குது டிஆர்பியில் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வந்து கமல் சார் இல்லாமல் விஜய் டிவிக்கு ஒரு அழிவு காலமாக இவங்க வந்து இந்த கண்டஸ்டன்ட்டு மிச்சர் தின்றவங்க இந்த போன சீசனில் செலக்ட் பண்ண மாதிரி இல்லை அதுக்கு முன்னாடி சீசன் செலக்ட் பண்ண மாதிரி பண்ணாங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக பிக் பாஸ் இவிபி செட்டுக்குள்ளே போய் ஒரு பெரிய துண்டுகள் பூட்டாக எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போட்டு அந்த வடிவேலு காமெடியில் சொல்கிற மாதிரியே 5 இட்லி போட்டேன், 5 வடை போட்டேன், அடுத்து என்ன போட, உன் தலையில் ஒரு கல்லை தூக்கி போடு அப்படின்ற மாதிரி இந்த சீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் நீ பண்ணாலும் கமல் சார் அப்படின்ற அந்த விசிபிலிட்டி இல்லாதனால நிறைய பேர் உள்ளே வர்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா விருப்பம் காட்ட மாட்டாங்க. யாரா ஹோஸ்ட் அப்படிம்பாங்க, அவன் இவன்டா எவன்டா அப்படின்ற மாதிரி எவனோ ஒருத்தனை வந்து காட்டினீங்க அப்படின்னா ஒரு வேளை வரமாட்டேன். இப்போ நம்ம பேக் அடித்த மாதிரி இப்போ நானே வந்து பார்த்தீங்கன்னா பேக் அடிச்சிட்டேன் அப்படிங்கிறப்ப என்ன மாதிரி எத்தனை பேர் பிக் பாஸ் ஷோக்குள்ளே போனால் வெளிச்சம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறது எல்லாருமே பட்டு பட்டு பட்டுன்னு உடையும். கமல் சார் வந்த பிக் பாஸ்க்கே இப்படி ஆயிடுச்சு நிலமை அப்படின்னா அடுத்து எவன் வந்தாலும் என்னடா இது முடியாதா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு மைண்ட் செட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருவாங்க. அப்படிங்கிறதுனால மேபி அதையும் விஜய் டிவி கன்சிடர் பண்ணி சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணணும். இல்லாட்டி விஜய் டிவிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சங்கை வந்து ஊதி போடுவாங்க அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ சீக்கிரம் ரியாக்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு ஹோஸ்ட் போயிட்டாங்க, நமக்கு அது கண்டென்ட் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி டாஸ்கில் நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு, ஏன்னா கமல் சாருக்கு வந்து நீங்கள் அவ்வளோ கோடி கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது இந்த வட்டம். ஸோ அப்படி இருக்கப்ப டாஸ்கில் இன்வெஸ்ட் பண்ணி மக்களை பார்ப்பதற்கு என்ன பண்ணுறது? சும்மா உட்காந்துக்கிட்டு ஸ்மால் பாஸ் பிக் பாஸ்னு கவுத்தி போட்டு அவன் அவனை பற்றி பேசுறது அவனை பற்றி அதெல்லாம் பார்க்க வரல மக்கள்லாம். அந்த மாதிரி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வருவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ பிக் பாஸ் தமிழ் பற்றின வீடியோஸ் ரிவ்யூஸ் எல்லாமே நம்ம சேனலில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys, good bye.